ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளோட மாறன் வந்துட்டு பட்டாசு கடையும் சேர்த்து வந்துட்டு போட்டிருக்காரு. அவர் கடைக்கு முன்னாடி விஜய் வந்துட்டு ஆள் செட் பண்ணி அந்த பட்டாசு கடையை வந்துட்டு பற்ற வச்சிடணும்னு பிளான் பண்ணி பற்ற வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போது மாறனோட எதிரின்னு சொல்லிக்கிற அந்த எதிர்கடையோட பையன் சூர்யா வந்துட்டு அந்த இதுலேருந்து த பற்ற வைக்க விடாமல் வந்துட்டு இது பண்ணி அவனுங்களை அடித்து தும்சம் பண்ணி வீட்டாண்ட கொண்டு வந்து இப்படியெல்லாம் எதிரி சம்பாதிச்சக்கூடாது, ஒரு தொழில் பண்ணுறோன்னா எல்லாத்தையும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. அடுத்தது மழை வந்துடுது. மழையில் சரக்கெல்லாம் நனைஞ்சிட்ருக்கும், இந்நேரத்துக்கு மொத்தமே வீணாக போயிட்டுருக்கும், நல்ல வேளை எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு வன் ஒரு வண்டியில் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நிற்க வைக்கிறாரு நம்மளோட மாறன். இன்னொரு வண்டியில் நிறைய சரக்கு இருக்குது. அது யாருதுடான்னு பார்த்தா அது வந்துட்டு எதிர்கடை சூர்யாவோடது. புதுசாக வந்துட்டு அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறேன்னு மட்டும் வந்துட்டால் மட்டும் போதாது, அதில் இருக்க நுணுக்கம் இதுவெல்லாம் தெரிஞ்சுக்கணும். எப்போ மழை வரும் வெயில் அடிக்கும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி மாறன் ஒரு பக்கம் சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அப்படியே செம்மையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட போகிறாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக. சூர்யா வந்துட்டு எல்லா வகையிலையும் மாறனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகிறாருன்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.